தமிழ் சினிமாவில் மாபெரும் இயக்குனர் பாலச்சந்தர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டவர். கிட்டத்தட்ட முன்னூறு படங்களுக்கு மேலாக நடித்தவர். பிலிம்பேர் விருது, நந்தி விருது, தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது, கலை மாமணி விருது என பல விருதுகளை வாங்கியவர். இவர் பெரும்பாலும் திரைப்படங்களில் சோக காட்சிகளில் தான் நடித்திருப்பார். இவர் நடித்திருக்கிறார் என்றால் அந்த திரைப்படம் சோக காட்சிகள் நிறைந்த திரைப்படமாகத்தான் இருக்கும். காமெடி காட்சிகள் கூட எளிதாக நடித்து விடலாம். ஆனால் சோக காட்சியில் நடித்து ரசிகர்களை சோகப்படுத்துவது அவ்வளவு சுலபமல்ல. இவர் ரசிகர்களை தான் சார்ந்த திரைப்படங்களில் சோகத்துடன் நடித்து மாபெரும் புகழை பெற்றவர். சுஜாதா அவர்கள் இலங்கையில் காலியில் டிசம்பர் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு மலையாள மொழி குடும்பத்தில் பிறந்தார். அங்கு அவர் தனது குழந்தை பருவத்தின் பெரும்பாலான நாட்களை கழித்தார். பள்ளி நாடகங்களிலும் நடித்துள்ளார். பின்னர் சுமார் பதினைந்து வயதில் தமிழ்நாட்டுக்கு குடிபெயர்ந்தார். அவர் எர்ணாகுளம் ஜங்ஷன் என்ற மலையாள திரைப்படத்தில் நடிக்கத் தொடங்கினார். தபஸ் வினி என்ற மலையாள படத்தின் மூலம் அறிமுகமான இவர் கே பாலச்சந்தர் இயக்கிய அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். முன்னணி நட்சத்திரங்கள் Rajinikanth, kamalahasan நடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் நடிக்கத் தொடங்கினார். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் மற்றும் இந்தி ஆகிய ஐந்து மொழிகளில் இருநூத்தி நாற்பது படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். அவள் ஒரு தொடர்கதை, அன்னக்கிளி, அவர்கள், விதி, மயங்குகிறாள் ஒரு மாது, செந்தமிழ் பாட்டு, அவள் வருவாளா போன்ற பல திரைப்படங்களில், அதே போன்று குப்பமேடு மனசு என்ற தெலுங்கு படத்திலும் அவருடைய குணச்சித்திர வேடத்திலும் திறம்பட நடித்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் குணச்சித்திர வேடங்களில் நடிக்க தொடங்கிய இவர் பெரும்பாலும் தாய்மார்களை சித்தரிக்கும் கதாபாத்திரத்திலே நடித்திருப்பார். கொடி பறக்குது, உழைப்பாளி, பாபா போன்ற திரைப்படங்களில் மூத்த நடிகராக நடித்த அவரது நடிப்பு அனைத்திலும் Rajinikanth இன் அம்மாவாகவும் நடித்திருப்பார்.
மற்றும் அஜித்குமார் அவருடைய திரைப்படமான வில்லன் திரைப்படத்திலின் அஜித்குமாரின் அம்மாவாக நடித்து புகழ் பெற்றிருப்பார். வரலாறு திரைப்படத்திலும் அவர் நடித்திருப்பார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த வரலாறு திரைப்படம்தான் அவர் கடைசியாக நடித்த திரைப்படமாகும். அந்த அளவிற்கு கதாநாயகியாக சினிமாவில் நடிக்க ஆரம்பித்து குணச்சித்திர வேடங்களில், அம்மா கதாபாத்திரங்களில் அனைத்து ரசிகர்களையும் கவர்ந்து இந்திய சினிமாவின் முக்கியமான நடிகையாக கோலச்சியவர், புகழ் பெற்றவர், பாராட்டுக்களை பெற்றவர் நடிகை சுஜாதா அவர்கள். சினிமாவில் பல ஆண்டு காலம் நடித்த அனுபவம் பெற்ற பழம்பெரும் நடிகை சுஜாதா அவர்கள் இதய நோய்க்கு சிகிச்சை பெற்று கொண்டிருந்த போது சென்னையில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி மாரடைப்பால் மரணமடைந்தார். இலங்கையில் பிறந்து பள்ளி படிப்பை முடித்திருந்தாலும் கேரளாவிலும் அவர் இருந்துள்ளார். மலையாளியான அவர் இயற்பெயர் விஜயலட்சுமி ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பர் பத்தில் இலங்கை யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பளை என்ற ஊரில் பிறந்தார். அந்த காலத்தில் இந்தியாவிலிருந்து ஆசிரியர்கள் யாழ்ப்பாணம் சென்று பணியாற்றி வந்தார்கள். நடிகை சுஜாதாவின் தந்தை சங்கரன் மேனன் கேரளத்தில் இருந்து தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியில் விலங்கியல் ஆசிரியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை பணியாற்றினார். பின்னர் தென்பகுதியில் உள்ள காலியில் பணியாற்றினார். நடிகை சுஜாதாவும் அங்கு பத்தாம் வகுப்பு வரை படித்துள்ளார். பதினான்காம் வயதில் குடும்பத்துடன் கேரளாவிற்கு திரும்பினார். அங்கு தனது குடும்பத்தினருடன் குடியேறிய சுஜாதா சிறிது காலம் தையல் வேலை செய்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் ஜெயகர் என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு சஜித் என்ற மகனும் திவ்யா என்ற மகளும் உள்ளனர். திவ்யா மருத்துவராக பணியாற்றுகின்றார். போலீஸ் ஸ்டேஷன் என்ற மலையாள நாடகத்தில் முதன் முதலாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் இயக்குனர் ஜோஸ் பிரகாஷ் என்பவரின் டவஷ்னி என்ற மலையாள படத்தில் சுஜாதாவை அறிமுகம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் அவள் ஒரு தொடர்கதை படத்தில் அறிமுகமானார். அந்த படம் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து சுஜாதா அவர்கள் தமிழ் பட உலகில் பிரபலமானார். தமிழ், தெலுங்கு ஆகிய இரண்டு மொழிகளிலும் நடிகை சுஜாதா அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம்.
மொத்தம் இருநூத்தி நாற்பது பேர் பயின்றுள்ளனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அவள் ஒரு தொடர்கதை, எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு உறவு சொல்ல ஒருவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அன்னக்கிளி, எழுபத்தி ஏழாம் ஆண்டு அவர்கள், அடுக்குமல்லி, அபிராமி, அமைதிப்படை, அருள், அவள் வருவாளா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியானது போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டுகளில் அவள் வருவாளா, அந்தமான் காதலி, அன்புக்கு நான் அடிமை, ஆசை மனைவி, ஆண்பிள்ளை சிங்கம், ஆயிரத்தில் ஒருத்தி, ஆலய தீபம், இதய மலர், உங்களில் ஒருத்தி, உத்தமி, உயர்ந்தவர்கள், உழைப்பாளி, உயிரே உனக்காக, உறவுக்கு கை கொடுப்போம், உன்னை நான் சந்தித்தேன், என்ன தவம் செய்தேன், ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டுகிறது, ஒரு கொடியில் இரு மலர்கள், கடல் மீன்கள் கண்ணுக்கு மை எழுது, கண்மணி, கந்தர் அலங்காரம், கர்ணா, குடும்பம், கொடி பறக்குது, கோயில் காளை, சந்தித்த வேளை, சந்திப்பு, செந்தமிழ் பாட்டு. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வெளியானது. செந்தமிழ் செல்வன், சொன்னதை செய்வேன் போன்ற திரைப்படங்களும், அதே போன்று ஞான குழந்தை, தாலாட்டு பாடவா, திருப்பம், தீர்ப்பு, துடிக்கும் கரங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மனைவி என்ற திரைப்படம், துணை இருப்பாள் மீனாட்சி என்ற திரைப்படம், தென்னங்கீற்று, தோழர் பாண்டியன், நட்புக்காக, நல்ல காலம் பிறந்தாச்சு, நினைவு இருக்கும் வரை, நீ ஒரு மகாராணி, நீர் நிலம் நெருப்பு, நூல் வேலி, நேர்மை, பல பரீட்சை, பரீட்சைக்கு நேரமாச்சு, பாபா, பூந்தளிர், பூவரசன், மண்ணுக்கும் வைரம், மதுரை மீனாட்சி, மயங்குகிறாள் ஒரு மாது, மானஸ்தன், மீண்டும் பல்லவி, ராஜகுமாரன், ரேவதி லலிதா வரலாறு, வாத்தியார், வாழ்ந்து காட்டுகிறேன், விடிஞ்சா கல்யாணம், விதி, வில்லன், விஸ்வரூபம், வீட்டுக்கு ஒரு கண்ணகி, ஸ்ரீ ராமஜெயம், பிரசாத தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் அனைத்து கதாபாத்திரங்களும் ஒன்றி போகும் அளவிற்கு அவர் நடித்திருப்பார். அதிகபட்சமாக தமிழ் சினிமாவில் சோக காட்சிகள் என்றாலே சுஜாதா அவர்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு அவர் நடிப்பில் எந்த திரைப்படத்திலையுமே சோடை போகாத அளவு நடித்திருப்பார். அந்த அளவுக்கு சிறந்த நடிகை அவர்கள். அவர் பல திரைப்படங்கள் நடித்து பெயரும் புகழையும் பெற்றவர். ஆனால் எண்பதுகளில் வெளிவந்த விதி என்ற திரைப்படத்தில் அவர் ஒரு புரட்சிகரமான வழக்கறிஞராக நடித்த அந்த கதாபாத்திரம் படித்தவர்களுக்கும் பாமர்களுக்கும் போய் சென்றடைந்தது. விதி என்ற திரைப்படத்தில் அவர் பேசக்கூடிய வசனங்களும் அவருடைய நடிப்பும் கிராம திருவிழாக்களில் திரையில் படங்கள் போடப்பட்டு கிராம மக்களுக்கும் அந்த திரைப்படம் பார்க்கும் நிலையை ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. அந்த அளவுக்கு தாய்மார்களின் மனதை இடம் பிடித்த ஒரு நடிகையாக மரியாதைக்குரிய சுஜாதா அம்மையார் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு.